தான் போட்டி வராங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து 4 முனை போட்டி நிலவரத்தில் 3 முனை போட்டி தான் பெரும்பாலும் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்குங்க? உங்களை சேர்க்க மாட்டாங்க இந்த போட்டியில வந்து.
இல்லை, அவங்க ஒரே கொள்கையில் இருக்கிற கூட்டத்துக்கு போட்டி. எனக்கு யாருமே போட்டி இல்லையே. உலகத்தில் ஒரு போட்டி சொல்லுங்கள், இல்லை இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு போட்டி சொல்லுங்கள். என் கோட்பாட்டுக்கு சொல்லுங்கள். சாமிக்கு பேசுவியே, வாழுகிற பூமிக்கு பேசுகிற ஒரு கட்சி சொல்லுங்கள். நான் மலையை பேசுனா, மரத்தை பேசுனா, கடலை பேசுனா, மணலை பேசுனா, தண்ணீரை பேசுனா சிரிக்கிறீங்க. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களே. உங்களுக்கு படிப்பறிவு எதுக்கு? உங்களுக்கெல்லாம் எதுக்கு பள்ளி கல்வி? என்ன அறிவியல்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க, புவியியல்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க, எதுக்கு படிக்கிறீங்க? மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துடும், பறவை பட்சிகள் வாழ்ந்துடும். ஆனால் அது இல்லாமல் நீங்கள் வாழ முடியுமா? இப்போ இந்த அடிப்படை தெரியாதவன் நீ எப்படி? இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனிதன். இத்தனை விலங்குகள் இருக்குது, இத்தனை உயிரும் இருக்குது, ஏதாவது இயற்கைக்கு பேரிடர் இருக்கா? இந்த மனுஷ பயலால தான். காரணம் இந்த பேராசை. மீனம்பாக்கத்தில் விண்ணூர்தி நிலையம் இருக்கிறது தேவை. 5000 ஏக்கரில் பரந்தூரில் கட்ட போகும்போது பேராசை, முதலாளிகளின் லாப தேவை. ஏற்கனவே என் தாத்தங்க பேரில் 2 துறைமுகம் இருக்குது. ஒன்று தாத்தா காமராஜ் பேரில், இன்னொரு என் பாட்டன் வஉசி பேரில். அது போதும். 6111 ஏக்கரில் துறைமுகம் கட்ட போகிறேங்கிறது தேவையில்லை, பேராசை. கோயம்பேடு பேருந்து நிலையமே எனக்கு போதும். யாரும் நாங்களுக்கு வசதி இல்லைன்னு வீதியில் நின்று போராடல, பேருந்தை மறித்து போராடலை என் மக்கள். அப்புறம் 410 கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு எதுக்கு தூக்கிட்டு போனேன்? எதுக்கு தூக்கிட்டு போனேன்? அது பேராசை, கமிஷன். ஏதாவது வேற ஏதாவது காரணம் இருக்கா? சொல்ல காரணம் இருக்கா சொல்லுங்க. 2050 அப்படி அப்படி வரணும். 50 ஆண்டு கழித்து பறந்து போகிறவங்களுக்கு வசதி செய்கிறிய விண்ணூர்தி. பசியோடு இருக்கவனை பற்றி கொஞ்சம் யோசிச்சு, அதை போய் பறந்து போகிறவனை பற்றி கவலைப்படுற. 8 வழிச்சாலை எதுக்கு? வேகமாக சென்னைக்கு போயில போய் என்ன பார்ப்ப? சினிமா பார்ப்ப, இல்லை சீரியல் பார்ப்ப, இல்லை சிந்திச்சு எதுவும் படைக்க போறிய? என்ன பண்ண போகிற? ஏதோ ஒன்று, மலையை வெட்டி ரோடை போட்டுறணும், காடை அழித்து ரோடை போட்டுறணும், வேகமாக போகணும். வீட்டுக்கு போவியா சுடுகாட்டுக்கு போவியா? எல்லாத்தையும் போட்டுட்டு. அதில் அவங்க தெளிவாக தான் சொல்கிறாங்க, எனக்கு யாரும் போட்டி இல்லை. எனக்கு போட்டி இருக்கா? என் கருத்துக்கு போட்டி இருக்கா? ஒருத்தர் இருமொழி கொள்கைம்பார், ஒருத்தர் கொள்கைனாவே என்னன்னு தெரியாது. நான் ஒரே மொழி கொள்கை தமிழ், என் உயிர் மொழி கொள்கை தமிழ்னு. எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எங்கள் மொழி தமிழில் கற்போம் எங்கள் இனம் வாழ. இந்த கோட்பாடு யாராவது சொல்லுவாங்களா? அவர்கள் திராவிடர்கள் என்கிறார்கள், நாங்கள் தமிழர்கள் என்கிறோம். அப்போ அவர்களுக்குள்ளதான் போட்டி. அவர்கள் ஊழல் லஞ்சம்ங்கிறாங்க, நாங்கள் உண்மை நேர்மைங்கிறோம். அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க.
நாங்கள் வாக்கை விற்கக்கூடாதுங்கிறோம். மதிப்புமிக்க கருவி ஜனநாயகத்தில் மக்களுக்கு இருக்கிற மதிப்புமிக்க வலிமையான உரிமை வாக்குங்கிறோம். அதை விற்கக்கூடாதுங்கிறோம். என் மக்களை வாக்கை விற்கிற சந்தையாக மாற்றினது யாரு? இந்த கட்சிகள். ஓட்டுக்கு காசு கொடுக்குற கட்சிகளுக்குள்ள போட்டி. அப்போ அவங்க சரியாக தானே சொல்கிறாங்க. நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க ஒரு தொகுதிக்கு 30 கோடி, 15 கோடி, 20 கோடின்னு செலவு பண்ணுவாங்க. நான் அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண எங்களுக்கு வசதி இல்லை. அப்போ வேறு தானே, நாங்கள் அந்த போட்டியில் இல்லை தானே. ஏதாவது சரிதானே அண்ணன் சொல்கிறது? போட்டியில் இல்லை, அவங்க எனக்கு போட்டி இல்லை, எனக்கு யாருங்க போட்டி இல்லை.
தேர்தலுக்கு.